இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு ஒன்பது இப்படி சொல்கிறது, இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள் என்பதாக வேதம் சொல்கிறது. தாவீதினுடைய வாழ்க்கையிலும் வனாந்தரத்தில் தள்ளப்பட்ட சூழ்நிலை, ஒடுக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை, தனிமை உணர்வு, சிங்கம் கரடி மேற்கொள்ள வந்தபோது அதை எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார். ஆனால் இந்த அனுபவம் தான் ஒரு நாள் கோலியாத்தை மேற்கொள்ள உதவியா இருந்தது. நான் சிங்கத்தை மேற்கொண்டவன், நான் கரடியை மேற்கொண்டவன், தனிமையிலே நான் போராடி ஜெயித்தவன் என்ற இந்த அனுபவங்கள் உதவியா இருந்தது. காட்டிலிருந்து நாட்டை ஆளக்கூடிய ஒரு பயிற்சியை அருமையாய் தேவன் கொடுத்து உயர்த்தி வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஒரு பரிசுத்தவான், ஜெர்மனியை சேர்ந்தவர் ரைன்கார்ட் போங்கே, இவர் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலே ஜெர்மனியிலே பிறந்தார். இவருடைய ஒன்பதாவது வயதிலே ரட்சிக்கப்பட்டார். பத்தாவது வயதிலே பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார். வேல்ஸ் பல்கலைக்கழகத்திலே இறையியல் பட்டத்தை பெறுவதற்காக பத்தொன்பது வயதிலே சேர்ந்து படித்தார். இறையியல் பட்டம் பெற்ற பின்பு ஏழு ஆண்டு காலம் தன்னுடைய சொந்த தேசமான ஜெர்மனியில் ஊழியம் செய்தார். பின்பு திருமணம் முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தென்னாப்பிரிக்கா பகுதியில் வந்து ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறார். பலவிதமான இன்னல்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒரு கூட்டம் நடத்துகிறார். எண்ணூறு பேர் அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்திலே அந்த எண்ணூறு இருக்கைகளும் இருக்கிறது. அங்கு கூட்டத்தை ஆரம்பித்து நடத்துவதற்காக பல ஆலயங்களில் சென்று விசுவாசிகளுக்கு அழைப்பு கொடுக்கிறார், பொதுஜனங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். இதை அவர் மனதில் கற்பனையாய் பார்க்கிறார். இந்த கூட்டம் நிரம்பி வழியும் என்று சொல்லி மிகவும் சந்தோஷப்பட்டு அந்த கூட்டத்தை ஆரம்பிக்கிறார். அந்த கூட்டத்தை ஆரம்பித்து அது முதல் நாள் முடிகிற தருணம் வரையிலும் நூறே நூறு நபர்கள் தான் இருக்கிறார்கள். அவர் மனமுடைந்து போகிறார். தன்னை தேற்றி கொண்டு அந்த பிரசங்கத்தை செய்கிறார். அந்த முதல் நாளின் இறுதி ஜெப வேளையில அவர் தேவனை பார்த்து மன்றாடி ஜெபித்தார். ஜெபித்த போது ஏராளமான அற்புதங்கள் நடந்தது. வந்த நூறு பேரில் ஏறத்தாழ அத்தனை பேருக்குமே அற்புதங்கள் நடந்தது போல இருந்தது. ஆகையால் ஓரிரு தினங்களுக்குள் அங்கு இருக்கை போதுமானதா இல்லை. ஜனங்களின் எண்ணிக்கை அதிகமானார்கள். பத்தாயிரம் பேர் அமரக்கூடிய ஒரு மைதானத்தை தேர்வு செய்து இந்த கூட்டத்தை அங்கு மாற்றினார்கள். அங்கும் ஓரிரு தினத்தில் பத்தாயிரத்திற்கும் அதிகமான ஜனங்கள் வந்தார்கள். காரணம், தேவன் அற்புத அடையாளங்களினாலே அவர்களோடு இருப்பதை நிரூபித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல அவர் ஒரு கூடுகை நடத்தினார். அதுல முப்பத்தி நாலாயிரம் ஜனங்கள் அமரக்கூடிய இருக்கைகளை இவர்களே ஒழுங்குபடுத்தி அந்த கூட்டத்தை நடத்தின போது உலகமே ஆச்சரியப்பட்டது. இது உலக சாதனையா இருக்கும் என்று சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஏனென்றால் அப்படி இருக்கைகளை ஆயத்தம் செய்து நடத்துவது கிறிஸ்தவ கூட்டங்களில் அதுதான் முதல் முறை. அதுவும் நிரம்பி வழிந்தது. ரெண்டாயிரத்திலே ஒரு கூட்டத்தை பிரம்மாண்டமாய் அவர் நடத்தினார். அதிலே ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள். எப்பொழுது ஒரு மண்டபத்தை எடுத்து நூறு ஜனங்கள் இருக்கிற அந்த கூடுகையை அவர் தேவனுக்கென்று மனமுடைந்து நடத்தினாரோ, அதற்கு பின்பு பரிசுத்த ஆவியானவர் அவர் படிப்படியாய் ஆசீர்வதித்தார். கூட்டங்களுக்கு வரும் ஜனங்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் என்று பெருக ஆரம்பித்தது. ஆம், இவர் ஐந்து கண்டங்களில் ஒன்பது அலுவலகங்களை அமைத்து எட்டு கோடி ஜனங்களுக்கு ஏறத்தாழ சுவிசேஷத்தை மகிமையாய் கொண்டு சென்ற ஒரு பாத்திரமாய் காணப்பட்டார். ஆனால் தென்னாப்பிரிக்காவில் வந்தபோது வறட்சி, கல்வி இல்லாத சூழ்நிலை, புரிந்து கொள்ள முடியாத மக்கள், வாடகை வீட்டில் இருந்தார், வாடகை கொடுக்க முடியாத பல இன்னல்களுக்கு ஆளாயினார். காரணம், தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். அது நமக்கு சந்தோஷம். தேவன் நம் பட்சத்தில் இருந்து நம் குறை நிறைகளை கண்ணோக்கி பார்த்து நிறைகளை தொடர்ந்து செய்யும்படி, நன்மைகளை செய்யும்படி உற்சாகப்படுத்துகிறார். குறைகளையோ இது வேண்டாம், இது தீயது என்று விலக்கி நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். மூன்றாவதாக அவர் செய்கிற ஒரு காரியம், நம்மை பயிற்சி கொடுத்து பக்குவப்படுத்தி எந்த இடத்திலே கொண்டு போய் வைக்க வேண்டுமோ அதற்கு ஏற்றபடி நடத்துகிறார். இப்படிதான் தென்னாப்பிரிக்கா பகுதியில் அவர் இருந்த பொழுது வாடகை வீட்டிற்கு கூட வாடகை கொடுக்க முடியாத சூழ்நிலை. அழைத்த ஜனங்கள், விசுவாசிகள் இவரை நிராகரித்தார்கள். அவமானங்கள், நிந்தைகள். பைசைக்கிள் என்று சொல்லப்படுகிற மிதிவண்டியில்தான் ஈராண்டு காலம் முப்பது இளைஞர்களை கொண்டு அங்கு இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். ஆம், துவக்கத்திலே தேவன் நம்மை பண்படுத்துகிறார், பக்குவப்படுத்துகிறார், உறுதியாய் நிற்போமா என்று சொல்லி பார்க்கிறார். தேவன் கூட இருக்கிறார், நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார், நம்மை சரி செய்கிறார், அமர வேண்டிய இடத்தில் அமர்த்துவார். தாவீதை அப்படியே காட்டிலிருந்து நாடாளும் நிலைக்கு உயர்த்தினவர். இந்த சாதாரணமான இந்த ரைன்கார்ட் போங்கேவை ஜெர்மனியிலிருந்து கொண்டு வந்து தென்னாப்பிரிக்கா மட்டுமல்ல, ஐந்து கண்டங்களில தேவன் எடுத்து பயன்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் நெருக்கத்தின் வழியாய் கொண்டு போகிறதின் காரணம் பண்படுத்தி உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து பயன்படுத்த நீங்கள் ஒரு நாள் தனித்துவமாய் ஜொலிப்பீர்கள். You will become as a unique character. இப்பொழுது நாம் ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே. தனிப்பட்ட விதத்திலே பிள்ளைகள் பாடுகளை சந்திக்கலாம், குடும்பமாய் பாடுகளை சந்திக்கலாம், அல்லது கையின் பிரயாசத்திற்கான காரியங்களிலே தொழிலிலே போராடலாம், வருமானத்திலே போராடலாம். இதெல்லாம் ஒரு பயிற்சியாய், இதெல்லாம் ஒரு நல்ல சீர்திருத்தமாய், ஆமேன் உயர்வுக்கு தகுதிப்படுத்துகிற ஒரு சூழ்நிலையாய் கர்த்தர் இதனை அனுமதிக்கிறீர். இதை பொறுமையோடு செய்யும் போது, உத்தமமாய் செய்யும் போது ஒரு நாள் தனித்து ஜொலிக்கும்படி கர்த்தர் கிருபை தரப்போகிறீர். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆமேன் நீர் கனத்தை கொடுக்க போகிறீர், உயர்வை கொடுக்க போகிறீர். அவள் கடந்து வந்த கண்ணீர், வேதனை, வலிகள், வியாகுலங்களுக்கு ஆமேன் ஒரு நல்ல ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறீர் என்பதை எங்களோடு பேசி உணர்த்துகிறீங்க. நாங்களும் சுதந்தரிக்க போகிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் சாட்சியாய் நிறுத்தப் போகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you. Amen.